அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டைரக்டர் இருக்கார் இல்லையா, பிரவீன் சார், அவர்கிட்ட இருந்து ஒரு போஸ்ட் வந்தது அப்படின்னா செம ஹாப்பியாக தான் போஸ்ட் கொடுப்பாரு. அதாவது ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் போஸ்ட் கொடுப்பாரு. இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரீப்ளேஸ்மெண்ட் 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலங்க. போச்சு, எனக்கு யார் என்ன ஏதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலாவை கொண்டு வருவாங்களா, வேற வெண்ணிலா கொண்டு வருவாங்களா தெரியலையே. அதுக்கெல்லாம் வந்து சொல்ல மாட்டாரே. போன தடவை ஒரு வெண்ணிலா வந்து மாற்றினாங்க. கங்கா வந்து மூணாவது கங்கா, அதுக்கும் இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் போட்டதே இல்லையே நம்ம டைரக்டரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரியலையே. யாரை மாற்ற போகிறாங்க, யாரை சேஞ்ச் பண்ண போகிறாங்க, என்ன ஏது ஒன்றுமே புரியலைங்க எனக்கு. ஆனால் எதையாவது பண்ணி விட்றாதீங்க, நம்மளோட ஃபேவரட் இருக்கிறவங்க யாரையும் எதுவும் பண்ணி விட்றாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த பாத்திரம் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. யாராக இருக்கும், என்னவா இருக்கும், வில்லன் கேங்லேருந்து யாரையும் மாத்துறாரா இல்லை என்ன ஏது அப்படிங்கிறது தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் நான் வந்து இதை தேடுறேன், கண்டிப்பாக இப்போ இருந்து சர்ச் பண்ணி தேடுறேன், யாராக இருக்கும், என்னவா இருக்கும், ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கணும். ஆனால் தேடி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஐயோ போச்சு, யாரை மாற்ற போகிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே. இது வந்து நம்ம டைரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் 3 தடவை போட்டுருக்காருங்க. என்ன இருக்கும் ஏது இருக்கும் ஒன்றுமே எனக்கு புரியலை. மகாநதியில் 2-3 பேர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. ஆகியிருந்தாலுமே வந்து இந்த மாதிரி அவர் வந்து கொடுத்ததே கிடையாது. ஆனால் இப்போ யாராக இருக்கும் கெஸ் பண்ணுங்க நீங்கள், சரிங்களா? நான் கண்டிப்பாக கெஸ் பண்ணுறேன். இப்போ இருந்து சர்ச் பண்ணி தேட வேண்டியதான் யாராக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இருக்குங்க, ஏதோ பெருசாக இந்த வாரத்திலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வீக்லேயே இப்போ நம்ம டைரக்டர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னா இந்த வாரத்திலே அது வந்து நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம். ஆனால் நமக்கு பிடிச்சவங்க மட்டும் போகாமல் இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. எப்பா ரீப்ளேஸ்மெண்ட்டா, என்னங்க இது இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டைரக்டரே டயர்டாகிட்டாருங்க, ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட். ஆனால் இதுவே நான் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நினைக்கிறாரு. இருந்தாலும் நம்ம வந்து யார் என்னன்னு தெரியுறது வர மண்டை காயுதுங்க. சை என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. டைரக்டர் போஸ்ட் போடுற அளவுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்னா யார், பெரிய பெரிய ஆள், பெரிய என்ன ஏது ஒன்றும் புரியலைங்க. ஆனால் கண்டிப்பாக ஃபேன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், யாராக இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பப்பப்பப்பா டயர்டாகுதுங்க, யாராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள், கெஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள். சூப்பராக வந்து போட்டு விட்ருக்காரு நம்மளை வந்து.